சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, டாஸ்மாக்கு பதிலா கள்ளுக்கடைகளை திறக்கலாம் அப்படிங்கிற கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க.
அதுலயும் எனக்கு உடன்பாடு இல்லை. டாஸ்மாக்கு மாற்றாக கள்ளுக்கடைகளை திறக்கலாம்ங்கிறது என்னுடைய உடன்பாடு இல்லை. உணவா, போதைப் பொருளா, மதுவா என்ற தெளிவு இல்லாமல், புரிதல் இல்லாமல் மாநாட்டை நடத்தாதீர்கள். இதை பற்றிய ஒரு தெளிவு இருந்தால் நீங்கள் இந்த மாநாடு நடத்தும். தெளிவு இல்லாமல் போனால் மாநாடு நடத்துவதை கைவிடுங்கள். பீகாரில் மதுவிலக்கு இருப்பதும் உண்மை, அது தோற்று போயிருப்பதும் உண்மை. மதுவிலக்கு நடைமுறைப்படுத்த முடியுதோ முடியலையோ, ஆனா அதனுடைய இலக்கு மதுவிலக்கு நோக்கி இருக்கு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல மதுவிலக்கு நோக்கி இல்ல, மதுவை நோக்கி இருக்கு. கள் தடை செய்யக்கூடாத ஒன்று, மது தவிர்க்க வேண்டிய ஒன்று, போதைப் பொருள் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. தமிழ்நாட்டுல உணவுக்கும் மதுவுக்கும் போதைப் பொருளுக்கும் வேறுபாடு தெரிவதில்லை. எல்லாமே போதைப் பொருள்ங்கிறாங்க. கள் பற்றிய, மது பற்றிய, உணவு பற்றிய புரிதல் தமிழ்நாட்டில் இல்லை. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில, தெலங்கானாவில, ஆந்திராவில, அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வாங்கல்ல. அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? கள் கலப்படத்தை தடுத்து நிறுத்த ஒரு ஆற்றல் மிக்கவர்கள் அந்த நாற்காலியில் அமரட்டும். நீங்களே அமர்ந்திருக்கின்றீர்கள்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு கள் இயக்கத்தினுடைய தலைவர் திரு nallasamy அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்ப தமிழக அரசியல்ல அக்டோபர் 2ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாடை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
மது ஒழிப்பு மீண்டும் ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. நீங்கள் தொடர்ச்சியா இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வர்றீங்க, எப்படி பார்க்கிறீங்க கட்டமா?
ம் ம் எங்களை பொறுத்த அளவில் கள் தடை செய்யக்கூடாத ஒன்று, மது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, போதைப் பொருள் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனா தமிழ்நாட்டுல உணவுக்கும் மதுவுக்கும் போதைப் பொருளுக்கும் வேறுபாடு தெரிவதில்லை. எல்லாமே போதைப் பொருள்ங்கிறாங்க. உணவின் ஒரு பகுதி கள், அதே போதைப் பொருள்ங்கிறாங்க. மதுக்களை போதைப் பொருள்ங்கிறாங்க. போதைப் பொருள் என சர்வதேச அளவில் அடையாளம் காட்டப்பட்ட ஓபியம் அபின், கஞ்சா marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, இவைகளே போதைப் பொருள் தான் சொல்றாங்க. ஆக கள் பற்றிய, மது பற்றிய, உணவு பற்றிய புரிதல் தமிழ்நாட்டில் இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கள் தடை. அக்டோபர் மாசம் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதாக திருமாவளவன் அறிவித்திருக்கின்றார். இதை வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் அவரிடம் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி, கள் உணவா, மதுவா, போதைப் பொருளா? கள் உணவுதான் என்ற நிலைப்பாட்டை நீங்களும் உங்களுடைய கட்சியும் கொண்டிருந்தால் நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம்.
மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க எங்க மாநாடுல கலந்துக்கலாம்னு வெளிப்படையா அறிவிக்கிறாரு. நீங்க கலந்துக்கலாம்ல?
தாராளமா கலந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் கேட்கிறோம். கள் உணவா, மதுவா, போதைப் பொருளா? புரிதலோட மாநாடு நடத்துங்க, புரிதல் இல்லாம நடத்தாதீங்க. அதுதான் நான் கேட்கிறோம். மது, நீங்களும் உங்களுடைய கட்சியும் கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், மதுதான் என்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்தார் கள்ளேகத்துடன் வந்து வாதிட்டு கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என நிரூபியுங்கள். அப்படி நிரூபித்து விட்டால் கள்ளியக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்ற உங்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும். அந்த பரிசை வெற்றி பெற்று நீங்கள் பெறுகின்ற பொழுது இந்திய அளவில் நீங்கள் பேசப்படுவீர்கள், உயர்த்தி நிறுத்தப்படுவீர்கள். அந்த சூழலில் தமிழ்நாட்டு வாக்காளர் இதயங்களில் நீங்கள் இடம் பிடிப்பீர்கள். வரும் 2026 உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக அமையும். நீங்கள் என்ன கனவு கண்டு கொண்டிருக்கின்றீர்களோ அது நனவாக மாறும். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு விடுக்கும் சவால் அல்ல, வைக்கும் வேண்டுகோளே ஆகும். தெளிவு இல்லாமல் கள் உணவா, போதைப் பொருளா, மதுவா என்ற தெளிவு இல்லாமல், புரிதல் இல்லாமல் மாநாட்டை நடத்தாதீர்கள். இது ஒரு ஜனநாயக நாடு. உங்கள் மாதிரி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுடைய வேட்டைக்காடு அல்ல என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அரசியலமைப்பு சட்டம் அந்த பிரதி கையில தூக்கி வச்சுக்கிட்டு தான் நீங்க பாராளுமன்றத்துல பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டீங்க இல்லையா? அந்த அரசியல் அமைப்பு சட்டம் மது விலக்கு, மது கொள்கை பற்றி என்ன சொல்லியிருக்கு? 47வது பிரிவு என்ன சொல்லுது? கள்ள உணவுன்னு சொல்லுதா, மதுன்னு சொல்லுதா, போதைப் பொருள்னு சொல்லுதா, தடை செய்யப்பட வேண்டிய பண்டம்னு சொல்லுதா? இதுக்குண்டான பதிலை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். இந்த அரசியலமைப்பு சட்டப்படி கள் ஒரு போதைப் பொருள் தான், தடை செய்யப்பட வேண்டிய மதுதான் என்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். வாங்க வாங்கிக்கோங்க 10 கோடி ரூபாய். உங்களுடைய பேரும் புகழும் உயரும், அரசியல்ல எதிர்கால பிரகாசமா இருக்கும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி புரிதல் இல்லாம மாநாட்டு நடத்த வேண்டாம். அது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு.
சந்திச்சு பேசுனா கள்ளுக்கடைகளை திறக்கணும் அல்லது கல் அனுமதிக்கணும்னு திருமாவளவன் அவர்கள் பேசுவாங்களா?
நீங்க கேட்கறது தவறு. நாங்கள் கள்ளுக்கு தமிழ்நாடு அரசிடம் அனுமதி கேட்கவில்லை. கள்ளுக்கடைகளை திறக்க கோரிக்கை வைப்பதில்லை. இதைத்தான் அண்ணாமலை அவர்கள் மேடைதோறும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். கள்ளுக்கு அனுமதி வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். இதைத்தான் சட்டப்பேரவை உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள் சட்டப்பேரவையில் பதிவு செய்தார். இவர்களெல்லாம் கள் பற்றிய மது பற்றிய புரிதல் இல்லாமல் இருக்கின்றார்கள்.
எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக இந்த உரிமையை பறித்து கொண்டது 1/1/87. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில, தெலங்கானாவில, ஆந்திராவில, அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வாங்கல்ல. அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? அந்த முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்க வேண்டும். இறங்குங்கள் கீழே. அந்த ஆளுமை கொண்டவர்கள் கள் கலப்படத்தை தடுத்து நிறுத்த ஒரு ஆற்றல் மிக்கவர்கள் அந்த நாற்காலியில் அமரட்டும். நீங்களே அமர்ந்திருக்கின்றீர்கள்? இந்த கேள்விக்கு என்ன பதில்? அடுத்து, எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படியும் சத்தியவாக்கு பிரமாண ரகசிய காப்பு எடுத்தானே உட்கார்ந்திருக்கீங்க. அதை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? மூன்றாவது, எதற்கு தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? எதற்கு கள்ளுக்கடைகளை திறக்க கோர வேண்டும்? ஒரு மரத்துக்கல்ல 48 நாட்கள் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து kallu கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து kallu தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய் விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து உணவாக அறிவித்திட வேண்டும். இதைத்தான் நான் கேட்கிறோம். இதை பற்றிய ஒரு தெளிவு இருந்தால் நீங்கள் இந்த மாநாடு நடத்துங்க. தெளிவு இல்லாமல் போனால் மாநாடு நடத்துவதை கைவிடுங்க. இதைத்தான் நான் கேட்கிறோம்.
இத்தனை காலம் அரசியல் இருக்கிறாங்க, இந்த தெளிவு இந்த புரிதல் இல்லாமலா நடத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாங்களும் 20 ஆண்டுகளா போராடிட்டு இருக்கிறோம்ல. கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும், EPS OPS வகைராக்கள் இருந்த போதும், இப்போது மு.க. ஸ்டாலின் இருக்கின்ற போதும் சென்னையில் அசுமேதையாக நடத்தணுமல்ல. அந்த குதிரையை விட்டமல்ல. ராஜரத்ன விளையாட்டு அரங்கத்துல விட்ட குதிரை தெற்கு போர்ச்சாலை வரல போச்சல்ல. தடுத்து நிறுத்தி வாதிட்டு கள்ளுமறு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என அரசு தரப்போ அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் கள்ள இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்றவருக்கு 10 கோடி ரூபாய் பரிசு கொடுக்கும். அரசியல் கட்சிகளும் அரசும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் சொல்லி அறிவிப்பு விட்டு தானே நடத்தணும். அப்ப எந்த ஊருக்கு போயிருந்தீங்க நீங்களா? அப்படின்னு உங்களுக்கு எதுக்கு கட்சி, எதுக்கு தலைவர் பதவி? சென்னை பிரகடனம்னு முடிச்சுமல்ல, கடைசியில யாகத்தினுடைய முடிவுல முடிச்சுமல்ல. எதுக்கு உங்களுக்கு ஆட்சி, எதுக்கு கட்சி, எதுக்கு தலைவர் பதவி? வெக்கமா இல்லைன்னு கேட்டோமல்ல. அதுக்கெல்லாம் என்ன பதில்?
இந்த கட்சிகள் இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி எல்லாம் எங்க போயிருந்தீங்க அப்போ? இதுக்கெல்லாம் என்ன பதில்? நாங்களும் 20 வருஷமா போராடுறோம்ல. இது தமிழ்நாடு உங்களுடைய வேட்டைக்காடா இல்ல விளைநிலமா? அப்படின்னா 7.5 கோடி மக்களை செம்மறி ஆடுகளா? நீங்க தொடர்ந்து ஓநாய்களாக இருந்துட்டு இருக்கணுமா? அதான் நான் கேக்குறோம். ஒண்ணு தெளிவுக்கு வாங்க. பீகார்ல 9 வருஷத்துக்கு முன்னாடி நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூர்ண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. அங்கே சாராயத்துக்கு இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. இப்போ குற்ற ஆவண பதிவுல பதிவு பண்ணியிருக்காங்க, பீகாரில் மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்திருக்கின்றன, குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றதுன்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அங்க
ஆனா குஜராத்லதான் கள்ளச்சாராயம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
பீகார்ல கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு காலகட்டத்துல மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு இறந்து போனாங்க. பீகார் அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்து விட்டது. அப்ப அந்த அரசு சொல்லுச்சு, கள்ளச்சாராய சாவுகளுக்கு நிவாரணம் கொடுத்தால் அது கள்ளச்சாராய சாவுகளை ஊக்குவித்ததாக இருக்கும், அதுக்கு துணை போனதாக இருக்கும், ஆகவே ஒரு ரூபாய் கூட கொடுக்க முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டுல இந்த மரக்காணத்திலயுமே இந்த கள்ளக்குறிச்சியில இறந்துட்டாங்கல்ல, கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு குடும்பத்துக்கு நிவாரணமா 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு விவசாயி விளைநிலத்துல உழுது கொண்டு இருக்கின்ற போது மின்னல் தாக்கி இறந்துட்டா அதுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. இங்க குடிச்சு போட்டு செத்தா 10 லட்சம் ரூபா. அப்படின்னா குடும்பத்துல வந்து திட்டமிட்டே கொலை பண்ணுவாங்கல்ல, விஷச்சாராயத்தை ஊத்தி வாயில.
பூரண மதுவிலக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
பாருங்க, பூரண மதுவிலக்கு சாத்தியமோ இல்லையோ, பீகார்ல மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை ஆய்வு செய்வதற்காக என்ன மியாபோய் கமிட்டியை நியமிச்சாங்க அந்த அரசு. அந்த குழு அறிக்கையை வந்து அரசு கிட்ட சமர்ப்பிக்கும் போது அதுல சரத்து, பீகாரில் மதுவிலக்கு இருப்பதும் உண்மை, அது தோற்று போயிருப்பதும் உண்மை. முன்கதவை திறந்து வைத்து வணிகம் நடப்பதில்லை, பின்கதவை திறந்து வைத்து தாராளமாக ஏராளமாக மது வணிகம் நடக்கின்றது. இருந்தாலும் குஜராத்தில் மதுவிலக்கு என்ற ஒன்று இருந்ததால் தான், இருப்பதால் தான் குஜராத் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கின்றது என்பதிலும் உண்மை இல்லாமல் இல்லை. ஆக அந்த அரசு மதுவிலக்கு நடைமுறைப்படுத்த முடியுதோ முடியலையோ, ஆனா அதனுடைய இலக்கு மதுவிலக்கு நோக்கி இருக்கு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல தமிழ்நாடு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கு நோக்கி இல்ல, மதுவை நோக்கி இருக்குது. குஜராத்ல மதுவிலக்கு நோக்கி இருக்குது, இங்க அரசு மதுவை நோக்கி இருக்குது. மது வருவாய் கொண்டே நாங்கள் நலத்திட்டங்களை நடத்துகின்றோம், நாங்கள் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். மது வருவாய் இல்லாமல் போனால் அரசு இயந்திரம் நின்று விடும்னு சொல்றாங்கல்ல, பெருமையா சொல்றாங்கல்ல. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய தலைக்குனிவு இல்லையா? மது குடிக்கிறவங்கள குடிகாரர்கள்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள்னு சொல்லணும்னு சொல்றாங்களே. அப்படின்னா மதுவை நீங்க ஊக்குவிக்கிறதாக தான் அர்த்தம்.
இன்னும் சில இணையதளங்கள் எழுதுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, சங்க காலத்துல இருந்து மது இருக்குது, மன்னர் அதியமானும் ஔவையாருமே ஒண்ணு உட்கார்ந்து kallu அருந்திருக்காங்கன்னா பாடல் வரிகளை பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது மது ஒழிப்பு இப்ப எப்படி சாத்தியம்னு கேக்குறாங்களே.
உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கி இருக்க வேண்டும். மது இல்லாத நாடோ நாகரிக தொட்டிலோ உலகத்தில் இருந்ததாக வரலாறு கிடையாது. சங்க காலத்துல எல்லா வகையான மதுக்களும் இருந்திருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அதிகமான ஔவையாரு kallu குடிச்சிருக்காங்க. சிறியகள் பெரினே எமக்கிய மண்ணே, பெரியகள் பெரினே யாம்பாட தான் மகிழ்ந்து உண்ணு மண்ணே. இது புறநானூற்று பதிவு. அதிகமான இறந்துடுறாரு. அதிகமான நடுகல்லுக்கு கள்ள படையலா வச்சு அவை வழிபட்டு இருக்காங்க. நடுகல் பீலி சூட்டி நாரரி சுருக்கலம் துய்ப்பமும் கொள்வன் கொள்ளோ. பரம்பு மலையில மாறி வரக்கூடிய புரவலர்களுக்கும் இரவலர்களுக்கும் கள்ள வாரி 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 வழங்குவாராம் விருந்தினர்களுக்கு. அப்படி சிந்துகின்ற கள் அந்த பரம்பு மலையில இருக்கக்கூடிய குன்றுகளை ஊற்றிட்டு போமா. அந்த அளவுக்கு kallu அந்த அளவு நாட்டுல புழக்கத்துல இருந்திருக்கு. கல் மட்டுமல்ல, வைனு இருந்திருக்குது. வேய்பெயல் விளையும் தேக்கச் சேரல் குறைவின்றி பருகி நரவு மகிழ்ந்து. இது மலைபடுகடாம் சங்க இலக்கிய பாடல். அதாவது இந்த மூங்கில் இருக்குல்ல, மூங்கில் கணுவுக்கு மேல கணுவுக்கு கீழே இந்த படி மாதிரி இருக்குமல்ல, அதை வெட்டி எடுத்து பச்சை மூங்கில ஒரு பொத்தல் போட்டு மலந்தான உள்ள நிரப்பி காற்று புகாத வகையில அடிச்சு மண்ணுல புதைச்சி வச்சு சில காலம் கழித்து குடித்து மகிழ்ந்ததாக பதிவு இருக்கு. அது வைன். அடுத்து பாத்தீங்கன்னா கள்ள காய்ச்சி கடினமான தயாரிச்சிருக்காங்க, டிஸ்டிலரி. கல் காய்ச்சும் பானைன்னு சொல்லி மணிமேகலை இலக்கிய பதிவு பண்ணுது. அடுத்து வெளிநாட்டு மதுக்கள் ரோமாபுரியிலிருந்து இறக்குமதி ஆயிருக்கு. யவனர் நன்கலம் தந்த தன்கமல் தேரல். ஆக இறக்குமதி மதுக்கள் இருந்திருக்குது, உள்நாட்டு மதுக்கள் இருந்திருக்குது. பலாப்பழத்திலிருந்து மது தயாரிச்சிருக்காங்க. பழவின் பிழிமகிழ் உவகையன். திணையிலிருந்து மது தயாரிச்சிருக்காங்க. திணைக்கள் உண்ட தெளிகோள் மறவர். ஆக சங்க இலக்கியங்கள்ல சொல்லப்படாத மதுக்களே கிடையாது, இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, கள் தடை செய்யக்கூடாத ஒன்று, மது தவிர்க்க வேண்டிய ஒன்று, போதைப் பொருள் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. போதைப் பொருள்னு என்ன? ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம் அப்படின்னு, கஞ்சா என்று சொல்லக்கூடிய marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, இவைகள் தான் போதைப் பொருள்.
அரசியல் கட்சியினர் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, டாஸ்மாக்கு பதிலா கள்ளுக்கடைகளை திறக்கலாம் அப்படிங்கிற கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. நிறைவு கருத்தை நீங்க அதை எப்படி பார்க்கிறீங்க?
அதுலயும் எனக்கு உடன்பாடு இல்லை. டாஸ்மாக்கு மாற்றாக கள்ளுக்கடைகளை திறக்கலாம்ங்கிறது என்னுடைய உடன்பாடு இல்லை.
கள்ளுக்கடைகளை திறந்தால் ஏலம் எடுத்தவர்கள் வணிக நோக்கில் கலப்படம் செய்வார்கள். எப்படி கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட்டதோ அதை போல கலப்படக்கள் மரணங்களும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஒரே அறிவிப்பு, பனை தென்னை ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ கள்ளாகவோ பதநீராகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்திக் கொள்ளலாம். டப்பாக்கள்ல, பாட்டில்கள்ல, பவுச்சுகள்ல, டின்கள்ல, டெட்ரா பேக்கிங்ல அடைச்சு மேலை நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல, தலைநகரங்கள்ல, நட்சத்திர விடுதிகள்ல, பன்னாட்டு விமான தளங்கள்ல, வரி செலுத்தப்பட்ட கடைகள்ல சந்தைப்படுத்துகின்ற பொழுது பெரிய அளவிலான அந்நிய செலவாணி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும், வருவாய் கிடைக்கும். தமிழ்நாடு தலை நிமிரும் முதன்மை மாநிலமாக மாறும். கள்ளழகருக்கு மின்சாரம் தேவையில்லை. இது சுற்றுச்சூழலை பாதிக்காத ஒரு தொழில். ரெண்டாவது, பனைகளிலிருந்து இறக்கக்கூடிய கள் உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து உலக பந்து சூடாயிட்டு இருக்கு. துருவ பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பனிகள்லாம் உருகிட்டு இருக்கு, பனிமலைகள்லாம் உருகிட்டு இருக்கு. சென்னை போன்ற பெருநகரங்கள் 50 ஆண்டுகள்ல கடலில் மூழ்கும்னு சொல்லி சிலர் வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில பூமி பந்து சூடாயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல ஐரோப்பிய நாடுகள்ல வனம் தானே பத்திக்கிட்டு எரியுது. இன்னைக்கு வந்து அமேசான் காடுகள்ல ஆறுகள்லாம் வத்தி போச்சு. பெரும் வறட்சி சில நாடுகள்ல, சில நாடுகள்ல பெரும் வெள்ளம். இது வந்து பருவநிலை மாற்றம். இந்த காலகட்டத்துல பூமி பந்து சூடாகிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல கடின பானங்கள், பிராண்டிக்கோ விஸ்கிக்கோ ரம்முக்கோ சாராயத்துக்கோ வரவேற்பு இருக்காது. கல் போன்ற மென்பானங்களுக்கு தான் வரவேற்பு இருக்கு உலக அளவுல. ஏன்னா பனைகள்ல இருந்து இறக்கக்கூடிய கல் உலகத்தரம் வாய்ந்தது. பனைமரங்களுக்கு யாராச்சும் நீர் பாய்ச்சிருக்கிறோமா? பாய்ச்சிருக்கிறோமா? இல்ல. ரசாயன உரம் போட்டிருக்கிறோமா? இல்ல. பூச்சி மருந்து பூஞ்சால மருந்து தெளிச்சிருக்கிறோமா? இல்ல. அவற்றிலிருந்து இறக்கக்கூடிய கள் உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கும். இப்படி மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உலக அளவில் சந்தைப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாடு தலை நிமிரும். இது கிரீன் இண்டஸ்ட்ரி. இதுக்கு பெரிய முதலீடு தேவையில்லை. 83 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு இளைஞர்கள். அவங்களுக்கு அருமையான ஒரு வேலை வாய்ப்பு. ஏன் இதை நீங்க செய்ய தயாரா இல்லை? ஏன் செய்ய தயாரா இல்லை? ஏன் ஒரு தொலைநோக்கு பார்வையில் சிந்திக்கல? வரும் தலைமுறையை முன்னிறுத்தல. குடிதழியே கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும்ங்கிறார் வள்ளுவர். இந்த மாதிரி நாங்க வந்து மது வருவாயை வைத்துத்தான் நலத்திட்டங்களை நடத்துகின்றோம், நாங்கள் அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்கின்றோம் என்று பெருமையாக பேசி வருவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய தலைக்குனிவு. உலகம் உங்களை பாராட்டாது, உலகம் உங்களை காரி துப்பும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.